ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. இப்போ தான் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 65. 10 நாள் லீவு முடிந்து அனைவரும் வந்துவிட்டார்கள். வந்த பின்தான் தேனுஷா கர்ப்பமாக இருப்பது தெரிந்தது. அனைவரும் வாழ்த்தினார்கள். கௌதமிற்கு பொறாமையாக இருந்தது. தேனுஷா அழகான பெண். இப்போது தாய்மையும் இந்த மலை பிரதேசத்து கிளைமேட்டும் சத்தான உணவும் அவளை இன்னும் அழகாக்கியது. கணவனின் திகட்டாத அன்பும் காதலும் நிறைய அக்கறையும் அவள் முக அழகை இன்னும் வசீகரமாக்கியது. இப்போது இவர்களுடன் ஒரு நடுத்தர வயது நர்ஸ் இங்கேயே தங்கியிருந்தார். காரணம் குருபரன் தான். அவர் டாக்டரை அனுப்புவதாக சொன்னார். சஸ்தி தான் கோவையில் டாக்டர் இருக்கார், இவளுக்கு தேவைப்படும் என்கிற அத்தனை மருந்து மாத்திரை, தேவைப்படும் சில அத்தியாவசிய கருவிகள் எல்லாமே நான் வாங்கி வைத்து விட்டேன். அதனால் நர்ஸ் மட்டும் போதும் என்றான். அந்த நர்ஸை பார்த்துத்தான் என்ன ஏது என்று வனஜா விசாரிக்க தேனுஷா கர்ப்பமாக இருப்பது தெரிந்தது. தேனுஷாவை பார்ப்பது அதன் பின் வெகு அரிதாக இருந்தது. சஸ்தியும் அவள் தூங்கும் நேரம் ஜீப்பில் சென்று வேலைகளை மேற்பார்வை பார்த்துவிட்டு வந்து விடுவான். சில நேரம் தோட்டத்தில் கணவன் மனைவி அமர்ந்து இருப்பது தெரியும். யாரும் அருகே போக மாட்டார்கள். சில நேரம் கௌதம் அவன் அறையில் இருந்து பார்க்கும்போது சஸ்தி பேசிக்கொண்டே தன் மனைவியின் காலை எடுத்து அவன் மடியில் வைத்து வருடி கொடுப்பான். சில நேரம் ஏதாவது ஊட்டி விடுவான். சில நேரம் அவள் வாந்தி எடுக்கும்போது அவளை தாங்கி பிடிப்பான். இதையெல்லாம் பார்க்கும் கௌதமிற்கு எரிச்சலாக வரும். தேனுஷா அழகான பெண்தான். ஆனால் சஸ்திக்கு அருகே பார்க்கும்போது வெகு சுமாராக தெரிவாள். இவளை போய் ஏன் இவர் இப்படி தாங்குகிறார்? இவர் அழகுக்கும் அந்தஸ்திற்கும் பெரும் கோடீஸ்வரனின் பெண்களே பெரும் அழகிகள் கியூவில் நிற்பார்கள். காதல் கல்யாணமா இருக்குமோ? ஏன்னா காதலுக்குத்தான் கண்ணில்லை என்பார்களே என்று பொறுமுவான். தேனுஷா வாரம் ஒரு நாள் வீட்டிற்கு ஃபோன் பண்ணி பேசுவாள். தேனுஷாவிற்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை கோவை டாக்டர் வந்து செக்கப் பண்ணிவிட்டு செல்வார். இப்போது தேனுஷாவிற்கு 6வது மாதம் நடந்தது. மீண்டும் சீனிவாசன் மற்ற மூவருக்கும் ஒரு வாரம் லீவு கொடுத்து அனுப்பினான் சஸ்தி. ஏனென்றால் இனி 5-6 மாதம் அவர்கள் வீட்டிற்கு போக முடியாது. அதனால்தான் கட்டட வேலை கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. மருத்துவமனைக்கு தேவையான கருவிகள், டாக்டர்கள், மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் அனைத்தும் வாங்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. சுகாதாரத்துறை அமைச்சரின் மூலம் இங்கே நிரந்தரமாக தங்க டாக்டர், நர்ஸ் ஏற்பாடு செய்ய சொன்னார்கள். அவர்களுக்கான குடியிருப்பு வசதிகள் தான் இப்போது கட்டப்பட்டு கொண்டு இருந்தது. தேனுஷா சற்று குட்டை, எனவே வயிறு 6வது மாதமே ரொம்ப பெரிதாக தெரிந்தது. நடக்க இப்பவே சிரமப்பட்டாள். ஆனாலும் காலை மாலை விடாமல் சஸ்தி வாக்கிங் அழைத்து சென்றான்.
ஊருக்கு சென்ற கௌதம் அன்று வேலை விஷயமாக ஆபீஸ் சென்றான். அப்போதுதான் தேனுஷாவின் வீட்டு அட்ரஸ், போன் நம்பர் கிடைத்தது. திடீரென அவனுக்கு ஒரு கெட்ட புத்தி வந்தது. நல்லவன் கெட்டவன் எல்லாம் மனிதனின் மனநிலையை பொறுத்தது. கௌதம் நல்லவன்தான். ஆனாலும் பொறாமை அவனை அப்படி செய்ய வைத்தது. அன்று காலை எழுந்தது முதல் ஏனோ தேனுவிற்கு மனசே சரியில்லை. என்னடி ஏன் ஒரு மாதிரி இருக்காய், உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா என்று சஸ்தி கேட்க, இல்லை மாமா, ஏன்னு தெரியல, ஒரு மாதிரி மனசை போட்டு பிசையுது என்றாள். அவன் அவளை புரியாமல் பார்த்தான். காலை அவள் எழுவது முதல் இரவு படுக்கும் வரை அவன் அவளுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்வான். இன்றும் அப்படித்தான் செய்தான். 3 நேரமும் அவன்தான் உணவு ஊட்டி விடுவான். ஏதாவது அவளுக்கு பிடித்ததா பேசிக்கொண்டே சாப்பிடுவது தெரியாமலே சாப்பிட வைப்பான். அன்று விடுமுறை தினம். எனவே வீட்டில்தான் அனைவரும் இருந்தார்கள். பகல் 12 மணி இருக்கும். ஒரு வாடகைக்கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கினார்கள் நாகராஜனும் நறுமுகையும் தெய்வானையும். அந்த மிகப்பெரிய பங்களாவை பார்த்து அது அசந்து போய் ஒரு நிமிடம் நின்றாலும் உடனே அவர்கள் சுதாரித்து உள்ளே வர மாரிமுத்து தயக்கமாக வந்து, யார் நீங்க, உங்களுக்கு யார் வேணும் என்று கேட்க, என் மகள் இங்கே தங்கித்தானே வேலை பார்க்கிறாள் என்று நாகராஜன் சொன்னதும், வாங்க வாங்க என்று அவன் அவர்களை கூட்டிக் கொண்டு உள்ளே வந்து ஹாலில் அமர வைத்தவன் அவர்களுக்கு குடிக்க டீ கொடுங்க என்று சொல்லிவிட்டு வனஜாவை கூப்பிட அவன் சென்றான். அப்போதுதான் தெய்வானை அந்த பெரிய போட்டோவை பார்த்து தம்பியை கூப்பிட்டு காட்ட அதை நாகராஜனும் நறுமுகையும் பார்த்தார்கள். ஆத்தி, நான் என்ன பண்ணுவேன்? அவனுங்க பிளான் பண்ணி என் மகளை திரும்ப பிடித்து விட்டார்களே, நான் என்ன பண்ணுவேன்? தேனு, ஏ தேனு, வாடி வெளியே அடியே என்று நறுமுகை கத்த, மாடி ஹாலில் சஸ்தி ஆப்பிள் வெட்டி கொடுக்க சாப்பிட்டு கொண்டு இருந்த தேனு காதில் இந்த சத்தம் கேட்க அவ்வளவுதான், அவள் உடல் தூக்கி போட்டது. அதை உணர்ந்த சஸ்தி, தேனு, நீ இப்போ தைரியமாக இருக்க வேண்டிய நேரம். இப்போ நீ மட்டும் இல்லை, உன்னை நம்பி நம்ம 2 பிள்ளைகளும் இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கடி. உன் அம்மா உன்னை கூப்பிடுவாங்க, போகாதடி, என்னை விட்டு போகக்கூடாது என்று அவன் சொல்ல, அதெல்லாம் அவள் காதில் எங்கே விழுந்தது? அம்மா அப்பா வந்து விட்டார்கள், என்ன சொல்வார்களோ என்ற பயம்தான் அவளை பிடித்து ஆட்டியது. அவள் பயந்து போய் கணவனின் பின்னே போய் ஒளிந்து கொள்ள, ஏய் என்னடி இப்படி பண்ற? உங்க அம்மாவை பார்க்கும் முன்னாடியே இப்படி பண்ற? வா, தைரியமா இரு, எதுவும் நீ பேச வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் என்றான். அதற்குள் நறுமுகை போட்ட சத்தத்தில் சீனிவாசன், கௌதம், வனஜா, சாந்திமா அனைவரும் ஹாலுக்கு வந்துவிட்டார்கள். ஹாலின் ஒரு புறம் இருந்து இருந்த லிஃப்ட் திறந்தது. ஆமாம், மனைவி மாடி ஏறி இறங்க கஷ்டப்படுகிறாள் என்று 4 மாதம் முன்பே லிஃப்ட் வைத்து விட்டான் சஸ்தி. லிஃப்ட் திறந்து சஸ்தி முன்னாடி வர பின்னாடி அவன் பின்னே மறைந்தபடியே தேனுஷா வந்தாள். மகள் மீது இருந்த கோபம் நறுமுகையை வாயை விட வைக்க, வாடி வா, இந்த திருட்டு கூட்டத்தோட நீயும் சேர்ந்துட்டியா? உன்னை எவ்வளவு நம்பி வேலைக்கு அனுப்பினேன். 3 வருஷம் ஒழுங்கா தானேடி இருந்தாய். இவன் வந்து உன்னை மயக்கிட்டானா என்று சொல்லி வாய் மூடும் முன் நாகராஜன் நறுமுகை வாயை மூடு என்றார். அக்கா தெய்வானை காட்டிய பக்கம் பார்த்தபடி, ஆமாம், சஸ்திக்கு பின்னே நின்ற தேனுஷாவை இவர்களுக்கு தெரியலை. ஆனால் சஸ்தியின் பின்னால் நின்ற தேனுஷாவின் உருவம் அந்த ஹாலில் இருந்த ஷோகேஸ் கண்ணாடியில் தெரிந்தது. அதைத்தான் தெய்வானை பார்த்து தம்பியிடம் காட்ட, மகளை அந்த நிலையில் பார்த்த நாகராஜன் வாயும் வயிறுமாய் இருக்கும் மகளை மனைவி எதுவும் சபித்துவிடக் கூடாது என்றுதான் மனைவியை அதட்டியவர் கைப்பிடித்து கண்ணாடியில் தெரிந்த உருவத்தை காட்ட, ஆத்தி என்று அவர் வாயில் கை வைக்க, புள்ளையை எதுவும் பேசிடாதடி என்று நாகராஜன் அதட்ட, சஸ்தி அவர்கள் பார்த்த கண்ணாடியை பார்த்துவிட்டு நகர்ந்து தேனுஷா தோள்மேல் கை போட்டு அணைத்தபடி நிற்க யாராலும் எதுவும் சொல்ல முடியலை. தேனுஷா தேம்பி தேம்பி அழுதாள். இப்ப ஏண்டி அழுகிற என்று சஸ்தி அதட்ட, அதை அவள் காதில் வாங்கினால்தானே அழுது கொண்டிருந்தாள். நர்ஸ் பார்வதிமா வந்து, தேனம்மா நீங்க இருக்கும் நிலையில இப்படி அழுகக்கூடாது என்றவர் அவளை அழைத்து வந்து அமர வைக்க, சாந்திமா தண்ணி கொண்டு வந்து கொடுக்க வாங்கி மனைவியின் வாயில் வைத்து குடிக்க வைத்தவன் அவள் காலடியில் தரையில் அமர்ந்து, ரிலாக்ஸா இருகனி, ப்ளீஸ் டி, ரிலாக்ஸா இருடி என்றான். தேனு அழுதபடி மெல்ல சோஃபாவில் சரிய, ஹனி என்று கத்தியபடி சஸ்தி எழுந்து அவளை பிடிக்க நர்ஸ் ஓடி வந்து பிபி பார்த்தார். பட்டென்று ஏதோ ஒரு ஊசியை எடுத்து அவளுக்கு போட்டவள் மெல்ல அவள் அந்த பெரிய சோஃபாவில் அவளை படுக்க வைத்தவர், ஏதோ பாருங்கம்மா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, இவங்க 2 உயிரை சுமந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க புருஷன் வெளிவாசலுக்கு கூட போகாம இவங்களை அடகாக்குறாரு. எந்த சண்டையும் இவங்க முன்னாடி போடாதீங்க. இவங்களும் 2 குழந்தைகளும் உங்களால் கஷ்டப்படக்கூடாது என்றார். என்னது ரெட்ட குழந்தையா என்று நறுமுகை கேட்க, ஆமாம் என்றார் நர்ஸ். தெய்வானையும் நறுமுகையும் தேனுஷா அருகே வந்து அமர்ந்து விட்டார்கள். சஸ்தி தள்ளி நின்றான். நாகராஜன் மகளின் கால்மாட்டில் வந்து அமர்ந்து மெல்ல மகளின் பாதம் வருடினார். நறுமுகை மகளின் தலை கோதி பெற்றவர்களின் தலை கோத பெற்றவர்களின் ஸ்பரிசம் உணர்ந்தாலோ இல்லை நர்ஸ் போட்ட ஊசி மருந்தோ ஏதோ ஒன்று. தேனுஷா கண்விழித்தாள். மகளின் முகத்தில் தெரிந்த பயத்தை கண்ட நாகராஜன் மனைவி வாயை திறக்கும் முன், பயப்படக்கூடாது தேனுமா, யாரு அம்மாவும் நானும் தானே வந்திருக்கோம், பயப்படாதடா என்றார். நறுமுகைக்கு கோபம் உள்ளே இருக்கத்தான் செய்தது. ஆனால் காட்டும் நிலையில் மகள் இல்லையே. அமைதியாக என்னடி பண்ணுது என்று ஒரு தாயாக மகளை விசாரித்தார். அதன் பின் பேச்சுக்கள் குழந்தை பற்றியும் அவள் உடல்நிலை பற்றியும் தான் இருந்தது. மெல்ல மெல்ல தேனுஷா அம்மா திட்டுவாரோ என்ற பயம் தெளிந்து தாயுடனும் தகப்பனுடனும் அத்தையோடும் இயல்பாக பேசினாள். இது 6வது மாதம் என்றதும் வயிறு இப்பவே பெருசா இருக்கே என்றார்கள் பெரியவர்கள். பார்வதி நர்ஸும் தேனுவின் உடல்நிலை பற்றி செக்கப் பற்றி பேசினார். சஸ்தி போனில் அப்பாவிற்கு செய்தி அனுப்பினான். அவர்கள் மலை ஏறி எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்தார்கள் என்ற சந்தேகம் அவனுக்கு. ஆனால் குருபரனோ இதுவும் நல்லதுதான், தன் பேர பிள்ளைகள் யாருக்கும் தெரியாமல் ஒரு மலை கிராமத்தில் பிறப்பதை அவர் விரும்பலை. ஊரில் அனைவருக்கும் சொல்ல வேண்டும் என்ற ஆசை. ஆனால் மகனிற்காக வாயை மூடிக்கொண்டு இருந்தார். கலகம் பிறந்தால்தானே வழி பிறக்கும் என்று நினைத்தார். தேனுவின் அம்மா கத்தி சண்டை போட்டிருந்தால் கூட பரவாயில்லை. அவர் எதுவுமே நடக்காத மாதிரி ஏதோ மகளை கட்டி கொடுத்த வீட்டிற்கு இயல்பா எப்பவும் பார்க்க வருவது போல் பேசியதுதான் அவனுக்கு சந்தேகத்தை கொடுத்தது. சாந்தம்மா அவர்கள் யாரென தெரிந்ததும் விருந்தே ஒரு மணி நேரத்தில் சமைத்து விட்டார். கௌதமிற்குத்தான் சப்பென்று போனது. தேனுஷாவின் வீட்டிற்கு இவள் கணவனுடன் சேர்ந்து இருப்பது தெரியாது என்று இப்போதுதான் அவனுக்கு தெரியும். எனவேதான் பொறாமையில் அவள் அட்ரஸுக்கு 4 மொட்டை கடிதம் போட்டுவிட்டுத்தான் வந்தான். அவன் கொடுத்த தகவலின் பேரில்தான் இந்த ஊருக்கு எப்படி வரணும் என்று எல்லா விபரமும் அவன் அதில் எழுதி இருந்ததால் தான் அவர்கள் இவ்வளவு விரைவாக இங்கே வர முடிந்தது. சஸ்திக்கிற்கு சந்தேகம். கண்டிப்பா யாரும் இந்த ஊருக்கு வர வழி சொல்லி இருக்க முடியாது. இந்த ஊரை சேர்ந்தவர்கள் தான் சொல்லணும். இந்த ஊரை பொறுத்தவரை தேனுஷா அவன் மனைவி என்றுதான் முன்பே அவள் வந்த அன்றே சொல்லி இருந்தான். அவர்கள் யாருக்கும் தேனுஷாவை பற்றி எதுவும் தெரியாது. ஆக இங்கே வந்து போகும் யாரோ தான் சொல்லி இருக்கிறார்கள். யாரா இருக்கும்? இங்கே வந்து போவது யார்? டாக்டர். அவரா இருக்காது. வேற யார்? இங்கே தங்கியிருந்து வேலை செய்யும் யாரோ தான். யாரா இருக்கும்? சீனிவாசனுக்கு முன்பே கலெக்டர் மூலம் தெரியும், காட்டிக்கலை. அப்ப அவர் இல்லை. வேற யாரா இருக்கும் என்று யோசித்தான்.